அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் ஐம்பத்தி நான்கை எடுத்து வாசிப்போம். இந்த பாடலுடைய மைய கருத்து, எதிரிகளிடமிருந்து கடவுள் தன்னை காப்பாற்ற வேண்டுமென பாடலாசிரியர் பாடியிருக்கிறார். தனியார் ஒருவருடைய பாடலாக இருக்கலாம், புறம் புலம்பர் பாடலாக இருக்கலாம், அல்லது குழுவாக சேர்ந்து கூட பகைவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டுமென ஆண்டவரை வேண்டிய ஒரு பாடலாகவும் இதை எடுத்து வாசிக்கலாம். இந்த பாடலானது தாவீதினுடைய பாடலாக சொல்லப்படுகிறது. தாவீது சவுலுக்காக பயந்து அவர் அங்கும் இங்குமாக ஒளிந்து கொண்டிருக்கிறார். சவுல் தாவீதை தீர்த்து கட்ட வேண்டுமென முடிவு செய்துவிட்டார். தாவீது இருந்தால் தனக்கு புகழ் இருக்காது என்பதை உணர்ந்த சவுல் அந்த தாவீதை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என அவர் தீர்மானித்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலிலே தாவீது தப்பித்து ஓடி ஒளிந்து கொள்கிறார். அவர் சிப்பியர் வாழ்கின்ற பகுதியிலே போய் தஞ்சம் அடைந்திருக்கிறார். அந்த வேளையில் சிப்பியர் சவுலிடம் வந்து சொல்லுகிறார்கள், தாவீது எங்கள் பகுதியிலே தான் ஒளிந்து கொண்டிருக்கிறார், நீங்கள் வாருங்கள், நாங்களே அவரை பிடித்து உம் கையிலே கொடுப்போம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி சிப்பியர் தாவீதை காட்டி கொடுக்கிற அந்த வேளையில தாவீது நெருக்கடியான நிலையில் இருக்கிற பொழுது ஆண்டவரை நோக்கி தன்னை காப்பாற்றுமாறு வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய பின்னணியாக இருப்பதை நாம் படிக்கின்றோம். வாருங்கள், நாம் இப்பொழுது திருப்பாடலுக்குள் செல்வோம். கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும். ஆண்டவருடைய பெயர், அந்த பெயர் வல்லமை உள்ளது. அந்த பெயர் பிரசன்னத்தை சுட்டி காட்டுகிறது. அந்த பெயரிலே இறை மாட்சிமை இருக்கிறது. ஆண்டவரின் பெயரால் வேண்டுகின்ற பொழுது அதிலே ஆற்றல் உண்டு என்ற ஒரு நம்பிக்கை இந்த பாடல் ஆசிரியருக்கு இருந்திருக்கிறது. கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும், உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். ஆசிரியர் தன்னுடைய நேர்மையை ஆண்டவர் நிரூபிக்க வேண்டுமென வேண்டி செபிக்கிறார். எதிரி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த எதிரி அவனுடைய கணிப்பு, தவறாக இருப்பதனால இந்த ஆசிரியர், ஆண்டவரே என்னுடைய நேர்மையை நீர் வெளிப்படுத்தும், நிலைநாட்டும், நான் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், என்னை அழிக்க சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், ஆகவே என்னுடைய நேர்மையை நீர் நிலைநாட்டும், என்னுடைய நேர்மையை நீர் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் என்று வேண்டுகிறார். கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும். ஏனெனில் செருக்குற்றோர் எனக்கெதிராய் எழுந்துள்ளனர், கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர், அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை. இந்த பாடலிலே அடிக்கடி வருகிற வசனம் எதிரிகள், கொடியவர்கள், செருக்குற்றோர், ஆணவமுற்றோர், அதாவது எதிரிகளிடமிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டுமென செபிக்கிறார். அவர்களுக்கு கடவுள் பற்றிய அந்த எண்ணம், கடவுள் பற்றிய பயம் சிறிது கூட இல்லை. அறவே அவர்கள் கடவுளை நினைப்பதில்லை, அவர்கள் நேர்மையாளர்களாக செயல்படுவதில்லை என்பதை இந்த பாடல் எடுத்து எம்புகிறது. இதோ கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கிறார். அதாவது இந்த ஆசிரியருக்கு ஆழமான இறை நம்பிக்கை இருக்கிறது. நெருக்கடியான வேலையில் இருக்கிற பொழுது கடவுள் நிச்சயமாக கைவிட மாட்டார், அவர் துணை புரிவார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். கடவுள் ஆதரவு கொடுக்கிற கடவுள், ஆதரிக்கின்ற கடவுள். நெருக்கடியான வேலையிலே யாரெல்லாம் அவர் நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களை கடவுள் விடுவிப்பார். என் எதிரிகள் எனக்கு செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் மேலேயே அவர் திருப்பி விடுவாராக. உம் வாக்கு பிறழாமைக்கு ஏற்ப அவர்களை அழித்தொழியும். கடவுள் எப்படிப்பட்டவர்? வாக்கு பிறழாத கடவுள். இந்த வார்த்தை அடிக்கடி வருகிற திருப்பாடலிலே, வாக்கு பிறழாத கடவுள், வாக்கு பிறழாத ஆண்டவர். அதாவது கடவுள் சொல்லுகிற வாக்கு நிறைவேறும், அவருடைய வாக்கு பொய்க்காது. அந்த கடவுளுடைய வாக்கு பிறழாமையை நினைத்து இவர் செபிக்கிறார். ஆண்டவரே, எதிரிகள் என்ன நினைக்கிறார்களோ அந்த தீமையை அவர்களுக்கே கொடும். ஆண்டவரே, என்னை அவர்களுடைய கையிலிருந்து காப்பாற்றும். தன் ஆர்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன். தன் ஆர்வம், அதாவது விருப்பத்தோடு, முழு மகிழ்ச்சியோடு, முழு ஏக்கத்தோடு ஆண்டவரே நான் உமக்கு பலி செலுத்துவேன். என்ன பலி? நன்றி பலி செலுத்துவேன். உமது பெயருக்கு நன்றி பலி செலுத்துவேன். இதுவே நன்று. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துவதுதான் நல்லது. அதாவது நெருக்கடியான சூழலில் நாம் வாழ்கின்ற பொழுது கூட கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லி செபிக்க வேண்டும். கடந்த காலத்திலே கடவுள் நமக்கு எப்படியெல்லாம் உதவி இருந்திருப்பார், நம்மை எப்படியெல்லாம் காப்பாற்றி இருப்பார், அதை நினைத்து நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன்.
இந்த ஆசிரியர் கடந்த காலத்திலே எதிரிகள் எவ்வாறெல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதை தன்னுடைய அனுபவத்திலிருந்து பேசுகிறார். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன். கடந்த காலத்திலே நடந்ததை அவர் இப்பொழுது நினைவு கூர்ந்து பார்க்கின்றார். நிகழ்காலத்தில் இருக்கிற நெருக்கடியை பற்றி அவர் யோசிக்கிற பொழுது கடந்த காலத்திலே கடவுள் எப்படியெல்லாம் தனக்கு உதவி இருந்திருக்கிறார், அவர் இல்லை என்றால் நான் இப்படி இருந்திருக்க முடியாது அல்லவா. இப்படி ஒரு நெருக்கடியான வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவ்வாறு நாம் பார்ப்போமேயானால் நிகழ்கால துன்பங்கள் நமக்கு பெரியதாக தோன்றாது. நிகழ்காலத்தில் நமக்கு பல நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் கடந்த காலத்தில் கடவுள் செய்த நன்மைகள் நினைத்து நாம் நன்றி சொல்லி செபிக்கிற பொழுது, பாடுகிற பொழுது நாம் இன்னும் அதிகமாக நம்பிக்கை கொள்ள அது உதவும். கடந்த கால அனுபவங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. அவற்றையும் அதை வைத்து நிகழ்காலத்திலும் நாம் ஒப்பிட்டு அதை பொருத்தி நாம் நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில் அச்சம் ஏற்படாது. இந்த பாடலிலே கடவுளுடைய பெயரின் வல்லமையை பற்றி நாம் வாசித்திருக்கிறோம். அதே வேளையிலே கடவுள் நெருக்கடியான வேளையிலே நமக்கு துணைவராக இருக்கிறார், நம்மை கைவிட்டு விட மாட்டார். எனவே கடவுள் நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும் என இந்த ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். கடவுள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுகின்ற தேவன். அவருடைய கரங்களில் நம்மை ஒப்படைப்போம். அவர் என்றும் நம்மை வழிநடத்துவார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியை உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த திருப்பாடலிலே உமது பெயரின் வல்லமையை குறித்து நாங்கள் வாசித்தோம். அன்பு தந்தையே, உம்முடைய பெயரின் வல்லமையினால் ஜெபித்த எத்தனையோ மக்களை காப்பாற்றினீர். அன்பு தந்தையே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் பெயர் வல்லமை உள்ளது. நாங்கள் மீட்பு பெறுவதற்கு அவர் பெயர் இல்லா என்று வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பெயரை நம்பி நாங்கள் வாழ்கின்றோம். இயேசுனுடைய நாமத்திலே ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற பொழுது எங்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. எங்கள் ஜெபத்திற்கு வலிமை உள்ளது என்பதை நம்பி நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்களை அச்சுறுத்துகின்ற எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றியருளும். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற எதிரிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றியருளும். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவனே, நாங்கள் உம்மை மறந்து விடாமல் இறை நம்பிக்கையோடு வாழ அருள் கூறுவீராக.
உமது வாக்கு பிறழாமையை எண்ணி நாங்கள் மகிழ்ந்து உமக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த காலத்திலே நீர் செய்து வந்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறி செபிக்கிறோம். இந்த நிகழ்காலத்திலே நாங்கள் எதை பற்றியும் அச்சம் கொள்ளாமல் நம்பிக்கை உணர்வோடு தொடர்ந்து பயணிக்க எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.